உங்களுக்கு இப்பதான் ஊழல் வந்திருக்கு, இப்பதான் ஊழல் அதிகமா இருக்கு, அப்படிதானே? உலகத்திலேயே இரண்டாவது பெரிய ஊழல் எதுன்னு கேட்டீங்கன்னா டூ ஜி ஊழல், ஒன்றரை லட்சம் கோடி. சரியா? உலகத்திலேயே ஒன்றரை லட்சம் கோடி ஊழல் நடந்தது இந்த டூ ஜி வழக்கு தான். இந்த டூ ஜி ஊழல் நடக்கும்போது உங்களுக்கு ஊழல்னு தெரியல, சரியா? ஜெயலலிதா அம்மையார் வந்து சிறைக்கு போகும்போது அது ஊழல்னு தெரியல. அப்பெல்லாம் நீங்க மாற்றம் கொடுக்க வர போறோம், நான் ஊழல் ஒழிக்க போறேன்னு வராம இப்ப வந்திருக்கிறது காரணம் என்ன சொல்லு? இந்த கேள்விக்கு பதில் சொல்றான்.
இப்ப ரொம்ப மோசமாயிடுச்சு.
என்ன மோசம்? ஒன்றரை லட்சம் கோடி ஊழல் இப்ப என்ன மோசம் ஆச்சு?
என்ன? ஆமா, ரொம்ப மோசமாயிருச்சு. இவரே வந்துட்டு இவருக்கு காருக்கு வந்து டாக்ஸ் கட்ட முடியாம ஊழல் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா ரொம்ப அவரே ஊழல் பண்ற லெவலுக்கு மோசமாயிடுச்சு.
தலைவர் புறக்கணிக்கிறாரு, வன்மையா கண்டிக்கிறாரு. நான் கண்மையா வண்டிக்கிறோம்.
என்ன இது என்ன சட்டமன்றமா தட்டிட்டு
அரசியல் வரக்கு முன்னாடியே அவரே ஊழல் பண்றாரு. ஏன் ஊழல் பண்றாரு அவரு?
எது காருக்கு எதுக்கு வரி கட்ட மாட்டேன்னு எதுக்கு வரி கட்டுறதுக்கு இது பண்ணாப்ல?
ஏன் வரி கட்டல அவரு?
ஏன் ஒன் அக்யூஸ்ட் அப்படின்னு சொன்னது யாருன்னா உயர் நீதிமன்றம். இல்ல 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 ஒரே நிமிஷம், அதை நான் அப்புறம் வருவோம்.
கதறான் அடியில் கதறது.
சொன்னது யாரு? உயர் மூக்கால செத்து போயிட்டாப்ல.
அதுக்கு முன்னாடி நீங்க போய் அவனுங்களை பத்தி கிளி கிளின்னு கிழிப்பாங்க.
இல்ல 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 ஏ இல்ல இல்ல யாரு?
இப்ப வந்து இவனுங்களை போட்டு கிழிப்பீங்களாமா ஐயா? அப்ப அப்ப போயிட்டு இருக்கீங்களா?
நாங்க ஒன்றரை மணி நேரம் பேசுவோம், சரியா? அதுல ஒரு நிமிஷம் போற போக்குல சிப்பான்னு உங்களை அடிச்சுட்டு போவோம். அந்த ஒரு மணி நேரம், அந்த ஒரு நிமிஷத்துக்கு தான் நீங்க இப்ப கதறிக்கிறீங்க. ஒன்றரை மணி நேரம் டிஎம்கே போட்டு அடிக்கிறோம்.
அதாவது நாங்க எப்படி தெரியுமா, வாரத்துல ஒரு நாள் தான் பேசுவோம், நீங்க வாரம் ஃபுல்லா அதை வச்சுதான் பேசுவீங்க.
ஆமா, நீங்க நீங்க
டேய் இருடா, அந்த வாரத்துல ஒரு நாள் ப்ரிப்பேர் பண்ணவங்க கூட பேப்பர்ல பாத்துக்குவாங்க. மனப்பாடம் பண்ணி கூட பேச முடியலையா?
அதான்டா கேக்குறேன். ஒரு வாரம் வந்து இந்த ஏரியாவுக்கு தான் போக போறோம்னு தெரியுது. ஒரு வாரத்துல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு மனப்பாடம் பண்ணி அங்க போய் ஒப்பிக்க தெரியாதா?
டேய் அப்ப கூட வந்துட்டு ரெண்டு மூணு டைம் ஏய் ரெண்டு மூணு டைம் தப்பா சொல்றான்டா.
எத்தனை பிரச்சனை? ரெண்டு மூணு நாள் அடி பேசுறது ஃபுல்லா தப்பு தாண்டாங்க.
ஏ மீன் அரிப்பா? மீன் என்னடா இருக்குது? மீன் என்ன இருக்குது? மீன் பேர் படிக்கிறா.
அதை தாண்டி என் பேசுறது அப்படி வந்தா
என் தலைவன் கம்பேக் கொடுத்து நீ பார்த்தது இல்லையில,
அதான் கொடுத்த பார்த்தனே வீடியோ ரிலீஸ் பண்ணாருல்ல.
நீ பாப்படா.
இல்லடா, நான் இல்லடா, இங்க பாரு, ரெண்டு மூணு டேய் உண்மையில நான் என்ன நினைச்சேன், இங்க பாருடா,
சார் என்ன வேணா பண்ணுங்க சார், ஆபீஸ்ல தான் இருப்பேன், இல்ல எங்க வீட்டுல தான் இருப்பேன், என்ன என்ன வேணா பண்ணுங்க.
அதாவது சாட்டை துரைமுருகன் எப்ப அடி வாங்க போறான்னு தெரியல.
இறங்கி வருவான் கரெக்டா கிளை கீழே உடஞ்சு விழுகும்.
சாட்டை தெரியாம இருந்தா போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிறேன்.
அவன் தான்
சாட்டை தெரியாம அடி வாங்க.
அதுல அடிச்சு அடிக்கிற கட்சி.
அதான் இல்லடா, ஃபர்ஸ்ட் எப்படின்னு வந்துச்சு, அதாவது சீமான் விசஸ் விஜய்ன்ற மாதிரி வந்துச்சு. இப்போ சாட்டை துரைமுருகன் விசஸ் அந்த மாதிரி கொண்டு போய் மாட்டேங்கிறாங்க. கடிக்க வச்சுக்கோங்க.
ஆனா யாராவது ஒருத்தன் பதில் சொன்னாங்கடா சாட்டை திரும்ப பேசுனக்கு ரிப்ளை வீடியோ எவனா போட்டானா? இல்ல பதில் சொன்னாங்க இடும்பவனம் கார்த்திகனா இப்ப போட்டாங்க, பயங்கரமா போட்டு அடிச்சிருக்கு. இல்ல ரிப்ளை வீடியோ உங்க கட்சி சார்பில் இருந்து கொந்தளிச்சு இல்ல இல்ல அவனுக்கு என்ன ரிப்ளை வீடியோ போடுறான்னு பாத்தீங்களா?
யாராவது ஒருத்தன் இதுக்கு பதில் ஏதாவது கொடுக்குறாங்களா?
அவனுக்கு ரிப்ளை வீடியோ கொடுத்தானுங்க பத்தி இல்லடா. சீமான் வந்தானா சூற விட்டுருவான் அவனை, சூற விட்டுருவான் பூரா.
சூற விட்டுருவோம், பூர விட்டுருவோம்.
அது யார் அவன் அப்படியே மண்டையெல்லாம் சூற. ஏய் உன்னோட ஹேர் ஸ்டைல் தான்டா ரவி அவனுக்கும்.
டேய் இல்லடா பண்ணானுங்க.
இல்ல இதுக்கு ஒண்ணு கெட்ட வார்த்தையில ஒருத்தன் பேசினான்டா.
டேய்
ரிப்ளை வீடியோனா இப்படிதான் உங்க கட்சிக்காரங்க ரிப்ளை வீடியோ கொடுப்பாங்களாடா சொல்லு? கெட்ட கெட்ட வார்த்தையில அசிங்க அசிங்கமா பேசி.
டேய் இல்லடா, படிச்சுட்டு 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 அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
வந்து இந்த மாதிரி பேசுறேன்னா இந்த மாதிரி பேசுறேன்னா அதே மாதிரி டிவிக்கேல இதே மாதிரி ஒருத்தர் இருப்பான்ல, அவங்ககிட்ட போய் நீ
யாரு
யாரா அதான் யார்
பேசணும்.
யாரு இருக்கிற காட்டுங்கடா.
இருக்கா டிவி கேல சொல்லு? யார் இருக்கா? அந்த ஒருத்தனை தானே நானும் தேடிட்டு இருக்கிறேன்.
ஒருத்தன்
யார் அந்த கோயம்புத்தூர்ல இருக்கிறேன்?
கோயம்
கோயம்புத்தூர்ல கட்சியில மொத்தமே உங்க கட்சியில யாரா பேச்சாளர் இருக்கா சொல்லு? யார் அந்த ஆரத அர்ஜுனாவா ஏதோ பேசணும் இல்ல மேடையில. நீங்க இது யாரோ ஒருத்தர் கேட்டான்ல, என்னது நீ வந்துட்டு இப்ப ஃபாரின் போக போற, ஃபாரின் போற இல்ல டிவி கே சீட்டு உனக்கு ரெடியா இருக்கு, நீ எதை சூஸ் பண்ணுவ?
அது அர்ஜுனா
நான் ஃபாரின் தானே போவேன்.
பாரு.
அவன் பொழைக்க தெரிஞ்ச புள்ள. உன்ன மாதிரி பையன் என்ன சொல்லியிருப்பான்? டிவிகே சீட்டு எனக்கு சீட்டு வச்சு என்ன பண்ண போற?
கொஞ்சம் நஞ்சம்.